டிசம்பர் ஆறாம் தேதி முதல் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும்.
எப்பொழுது எப்பொழுது
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய மற்ற கோரிக்கைகள் படிப்படியாக நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வர்றவங்களுக்கு சென்னை தான் இந்தியாவிலேயே கிளீன் சிட்டி, தமிழ்நாடு தமிழ்நாடு தான் கிளீன் சிட்டின்னு சொல்லணும். அதுக்கு நீங்க எல்லாரும் துணை நிற்கணும். இந்த நிலையை நாம் உடனே அடைஞ்சிட முடியாது, எல்லாம் தெரியும்.
டிசம்பர் ஆறு முதல்
ஏன்னா நடைமுறையில எவ்வளோ சிக்கல்கள் தடைகள்லாம் இருக்கு, அதை நாம் மறுக்கல, அதை நான் நிச்சயமாக மறுக்கல.
மாநகராட்சி
இருந்தாலும் நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, இப்போ கூட சமீபத்தில் அந்த ஜெர்மனி நாட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
மாநகராட்சி மூன்று வேளை இலவச உணவுத் திட்டம்.
அதுக்கு பிறகு வெளியிட்ட உங்களில் ஒருவன் பதில்கள் வீடியோ பதிவில் நான் சொல்லியிருந்தேன், பொது இடங்கள்ல தூய்மை பெறக்கூடிய செல்ஃப் டிசிப்ளின்
அனைத்து மாநகராட்சிகளுமா?
ஆ டிசம்பர் ஆறு மாநகராட்சி உடைமாற்று முறை வந்து சென்னை மாநகராட்சி.
நம்ம மக்களுக்கு வரணும்னு சொன்னேன். பொதுமக்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம நடந்து போகக்கூடிய பாதை கொஞ்சம் தூய்மையற்று இருந்தாலே முகச்சுளிப்போடு கடந்து போவோம்.
நகராட்சிகளிலுமே டிசம்பர் ஆறு.
ஆனா தூய்மை பணியாளர்களோ நாம அன்றாட தேவை அன்றாட தேவையில்லைன்னு தூக்கி எறிகிற கழிவுகளை அப்புறப்படுத்துறாங்க. இவங்களை கொஞ்சம் நினைச்சு பார்த்து அதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்காம பொது இடங்கள்ல கழிவுகளை கொட்டுறது, அது மாதிரி செயல்கள் எல்லாம் செய்வது நியாயமா என்பதை சிந்திச்சு பார்க்கணும். சிலரெல்லாம் வீட்டில இருந்து குப்பை தொட்டி வரைக்கும் எடுத்துட்டு வந்து அந்த குப்பையை குப்பை தொட்டியில வந்து போடாம அங்கிருந்து தூக்கி எறிகிறது, அப்படியே பக்கத்துல போட்டுறது, தூரத்துல இருந்து தூக்கி வீசுவாங்க. இந்த பழக்கத்தை எல்லாம் ஈஸியா மாத்திக்கலாம். எதிர்காலத்துல மேற்கத்திய நாடுகள் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள்ல இருப்பது போல மக்கள் அனைவரும் சுய ஒழுக்கத்தோட நூறு விழுக்காடு கடைபிடிப்பாங்க. குப்பைகளை ஒழுங்கா தரப்பிரிச்சு போட்டு தூய்மை பணியாளருடைய சுமை பெருமளவில் குறையும். தூய்மை பணியாளர் என்பது மற்ற எந்த பணியையும் போன்ற பணியாக கருதப்படுகிற அளவுக்கு இவங்களுடைய கண்ணியமும் முறையான பணி சூழலும் உறுதி செய்யப்படணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கான முன்னெடுப்புகளை திட்டங்களாக உருவாக்கி செயல்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். இதையெல்லாம் இவங்களுக்காகன்னு சொல்லலை, பொதுவா ஒரு சமூகமா நம்ம ஒழுக்கம் மேம்படணும்னா அக்கறையோடு சொல்றேன். நம்மளை பார்த்து தான் நம்ம பசங்க நடந்துப்பாங்க. நாம கரெக்டா நடந்துக்கிட்டா அடுத்து வரக்கூடிய